அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
நம்ம என்ன ரேட்டுங்கண்ணா வருது மாடு?
இது 57 சொல்லிச்சுங்க விலை.
57ங்க.
ம்.
ஹெச்எப்புங்களா?
ஆமாம், ஹெச்எப் கெடாரி கன்று.
ஓகே. கிடாரி கன்று. இது எப்படிங்கண்ணா கொடுக்குறதுங்களா?
ம். கொடுக்குறதுங்க. 52ன்னு கொடுத்துர்லாங்க.
52னா கொடுத்துடலாம்.
ம்.
இது எத்தனை பல்லுங்கண்ணா?
4 பல்லுங்க.
4 பல்லு. கன்று போட்டுருங்களா?
கன்று கெடாரி கன்று.
ஓ, கிடாரி கன்று. ஓ, கிடாரி கண்ணோட கொடுக்குறீங்க.
ஆ ஆமாங்க.
Okay right. இப்போ பாலில் எவ்வளோண்ணா வருங்க?
பால் 4 3 7 இருக்குங்கண்ணா.
எப்படிங்கண்ணா?
4 3 7ங்க.
ஒரு நாளைக்கு காலையில் 4 லிட்டர், சாயங்காலம் 3 லிட்டர், மொத்தம் 7 லிட்டர் பார்க்கலாம்.
ம். ஆமாம், ஹெச்எப்.
ஹெச்எப் மாடு ஒரிஜினலுங்களா?
ஆமாங்க. ம்.
52னா கொடுத்துடலாங்கிறீங்க.
கொடுத்துர்லாம்.
ஓகே ரைட்ண்ணா. 4 பல்லு கிடாரி, 7 லிட்டர் பால் கறக்கலாம்.
ஆமாங்க. ஆமாங்க.
கன்று போட்டு ஒரு மாதம் இருக்குங்களாண்ணா?
இல்லைங்க, ஒரு 20 நாள் இருக்குங்க.
ஓ, 20 நாள் இருக்கும். Okay right. அருமையான மாடு. ஓகே, நம்மளுக்கு மாடுகள் வேணும், ஹெச்எப் மாடு வேணும், நம்ம கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
உங்கள் பேருங்கண்ணா?
வைத்தீஸ்வரன்.
வைத்தீஸ்வரன்.
ஆமாங்க.
கான்டாக்ட் நம்பருங்க?
79 04 15 12 26.
79 04 15 12 26.
ஆமாங்க.
அதாவது ஹெச்எப் மாடு ஏதாச்சும் வளர்ப்பு மாடுகள் வேணும்னா நம்ம கான்டாக்ட் பண்ணலாம்.
வாங்கிக்கலாம், கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆடுகளும் நம்மகிட்ட கிடைக்கும்.
ஆடும் கிடைக்கும், ஆடும் கிடைக்கும்.
ஆடும் கிடைக்கும். நாளைக்கு ஆட்டுக்கு வருவீங்க.
நாளைக்கு ஆட்டுக்கு வருவோம்.
Okay right. இன்றைக்கி நான் சந்தை ஆளுகள் ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க.
ஆமாம், இனிமேல் தாங்க வரும் மாடுகள்லாம்.
இனிமேல் தான் வரும்.
ஆ.
இல்லை, வழக்கத்தோட இந்த டைம் கொஞ்சம் மாடுகள் கம்மியாக தெரியுது இந்த வாரம்.
ஆமாங்க. ஆ, கொஞ்சம்.
வாங்க தலை வணக்கம். மாடு ஏதாவது பார்த்தீங்களா? வாங்குறேன்ட்டு இருந்தீங்க.
இல்லைங்க, ஒன்றும் காணாங்க நம்மளுக்கு.
ஒன்றும் காணோம்.
கொஞ்சம் இளவட்டா பார்க்கலான்ட்டு இருந்தேங்க.
எல்லா வட்டம் பார்க்கலான்ட்டு இருக்கிறீங்க. ஓகே. வளர்ப்புங்களாண்ணா?
என்ன?
வளர்ப்புங்களா?
ஆ, வளர்ப்புக்கு தாங்க.
சரி சரி சரி. ஆட்டு மாடை பார்க்கலாமே.
இல்லைங்க, சிந்து மாடு தான் பார்க்குறேங்க.
சிந்து மாடு பார்க்கலான்ட்டு. ஓகேங்க.
என்ன என்ன செய்யுதுன்னு கேட்கலாம்.
குமார்ண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வாங்க சார். இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி ஏதாவது மாடு வாங்குனீங்களா? ஏதாவது பண்ணீங்க?
மாடு ஒரு 2 மாடு வாங்கி கொடுத்தேங்க.
வாங்கி கொடுத்துக்கிறீங்க. ஓகே.
போன வாரம் வாங்கினது ஒரு கறவை இல்லாத போச்சுங்க.
ஒரு மாடு கறவை மாடு.
அப்புறம் கறவை ஒரு 27,000க்கு வாங்கினதுங்க. கறவை கொஞ்சம் 2 2 தான் வந்ததுங்க.
ஓ, 2 லிட்டர் தான் வந்திருக்கு.
2 லிட்டர் கறவை மாற்றி கொடுத்தேங்க.
எவ்வளோ வரும்னு சொல்லியிருந்தாங்க நம்ம விற்கிறம்போது?
அவங்க 3 3.5 7 லிட்டரு வரும்னு சொன்னாங்க.
சொல்லியிருந்தாங்க. ஆனால் நீங்கள் வாங்கி 4 தான் வந்திருக்குது.
ஆமாங்க, 4 தான் வந்ததுங்க. அப்போங்க மாட்டுக்கார்ட்ட கொடுத்துட்டு வேறு மாடு நல்ல மாடாக எடுத்து கொடுத்தேங்க.
ஓ, மறுபடியும் பேசி நல்ல மாடுகள் மறுபடியும் வாங்கி எடுத்து கொடுத்துக்கிறீங்க.
நல்ல மாடாக எடுத்து கொடுத்தேங்க.
ஓகே ரைட்.
அதே விலைக்கு நல்ல மாடாக எடுத்து கொடுத்தேங்க.
நல்ல மாடு இங்கே சந்தையில் எடுத்து கொடுத்தீங்க.
மாற்றி கொடுத்துட்டுங்க. நம்மளுக்கு வந்து கஸ்டமர் தான் முக்கியங்க.
மாற்றியும் கொடுத்துக்கிறீங்க. சரிங்க.
மாடு வந்து சுழி சுத்தமாக இருக்கணுங்க, பல்லு பாக்கியாக இருக்கணும், நாளைக்கு வந்து பார்ட்டிக்கு வந்து எந்த மிஸ்டேக் வரக்கூடாதுங்க. அது மாதிரி மாடு தான் நான் வாங்கி தந்துட்டுருக்குறேங்க.
வாங்கி தரீங்க. நம்ம பேருங்கண்ணா?
நம்ம பேர் குமாருங்க.
இப்போ நம்ம ஊர் ஐயம்பாளையம்.
ஐயம்பாளையங்க.
ஐயம்பாளையம் எங்கண்ணா இருக்குது?
ஐயம்பாளையங்க. என்னங்க?
ஐயம்பாளையம் எந்த பக்கங்க?
கவுந்தப்பாடி ஐயம்பாளையங்க.
ஓ, கவந்தப்படி ஐயம்பாளையம். ஓகே ரைட்ண்ணா.
கவுந்தப்பாடி ஐயம்பாளையங்க. நான் ஈரோடு சந்தையிலையும் எடுத்து தருவேங்க, அந்தியூர்லேயும் எடுத்து தருவேன், சீனாபுரத்துலேயும் எடுத்து தருவேங்க.
ம். சீனாபுரம் அது 3 சந்தைக்கு போகிறீங்க.
ஆமாங்க.
அந்தியூர், ஈரோடு, சீனாபுரம் 3 சந்தைக்கு போகிறீங்க.
சீனாபுரங்க.
ஓகேண்ணா.
ஆமாங்க.
நம்மகிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு டெய்லி ஒரு 7-8 லிட்டர் பால் கறக்கணும். அது மாதிரி ஒரு ஹெச்எப்பில் வேணும்னா என்ன ரேட்டில் எடுக்கலாங்க?
நம்மள்ட்ட டச்சப் மாடு பார்த்தீங்கன்னா 60 ரூபாயிலேருந்து இருக்குதுங்க.
60 ரூபாயிலேருந்து இருக்குது.
60 ரூபாயிலேருந்து இருக்குதுங்க. நல்ல மாடுங்க.
ஓகே ரைட்.
சென மாடுங்க.
நல்ல மாடு, சென மாடு.
ஒரு 10 நாள் கன்று போடுற ஒரு டைப்பில் தான் எடுத்து தருவேங்க.
ஒரு வாரம் 5 நாள்.
ஒரு வாரம் 15 நாள் கன்று போடுற மாதிரி தான் எடுத்து தருவேங்க.
ம் ம் ம்.
மாடு பார்த்தீங்கன்னா தெளிவான மாடாக இருக்குங்க. மாடு எந்த மிஸ்டேக்காக இருந்தாலும் ஏற்றுட்டு மாற்றி கொடுப்பேங்க.
தெளிவான மாடாக இருக்குது. ஓ, இதில் முக்கியமானது வந்து என்னென்னா, மாடு ஃபால்ட் அப்படின்னா நீங்கள் மக்கிய மாற்றிடுவீங்க.
மறுபடியும் மாற்றி கொடுத்துருவோம். பார்ட்டிக்கு எந்த இடத்துல இருக்குங்க அதே இடத்துல மாற்றி கொடுத்துங்க.
ஓகே ரைட்.
அதே இடத்துல பண்ணி கொடுத்துருவோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எனி டைம் 20 மாடு 30 மாடு இருக்குதுங்க.
பண்ணி கொடுத்துறேன். ஓ, எனி டைம் கைவசம் 20 மாடு 30 மாடு வச்சுக்கிறீங்க.
20 மாடு 30 மாடு இருக்குது. எல்லாமே சென மாடு தானுங்க. ஒரு 10 நாள் கன்று போடுற மாதிரி தான்.
எல்லாமே சேனை மாடு. 10 நாள் கன்று போடுற மாடு.
மடி பார்த்தீங்கன்னா பை பார்த்தீங்கன்னா சரியான பையாக இருக்குங்க.
ஓ ஓ அவ்வளோக்கும்.
கால் ஊக்குங்க. சுழி சுத்தம், பல்லு பாக்கி, நல்ல மாடாக இருக்குங்க.
ம் ம். நல்ல மாடாக இருக்குது.
நல்ல மாடாக.
இப்போ நம்மளை கான்டாக்ட் பண்ணோன்னா கான்டாக்ட் நம்பர் 90 43 30 11 56.
நம்ம கான்டாக்ட் நம்பர் போட்டிங்கன்னா 90 43 30 11 56ங்க.
ரைட். நம்மளை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வேணும்னா வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
மாடு எந்த நேரம் வேணாலும் நான் பார்ட்டிக்கு எடுத்துட்டுருக்குறேன்.
சார், இப்போ நம்ம இந்த 15 மாடு 20 மாடு இருக்குன்னு சொல்கிறீங்களா? இந்த 20 மாடு வெளியூர் ஓகே.
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா வெளியூர் பார்ட்டி தான் அதிகமாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நம்மளுக்கு பார்ட்டிக்கு எடுத்து கொடுத்ததுல மாடு ஜெயிச்சிருக்கு. ஏன்னா கறவை 5 5 10 லிட்டரு நேரம் சொன்னதுக்கு மேடம் எச்சா தான் கறவை இருக்குதுங்க.
ம். Okay right. அண்ணா, அப்போ நம்ம நீங்கள் 15 மாடு இருக்குன்னு சொல்கிறீங்க. வந்து நம்ம அந்த 15 பார்த்துட்டு வேறு எடுத்துக்கலாமா?
வேணுங்கிற மாடு எது வேணுங்கன்னு நீங்கள் செலெக்ஷன் பண்ணி இது வாங்கி கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த மாட்டை வாங்கி கொடுப்போங்க.
ஓ ரைட். ஏன்னா வாங்கி கொடுக்கலாம். ரைட். நம்மள்ட்ட இந்த ஒன்று தான் இருக்குது, 15 இல்லை 15 நம்ம எது பிடிக்குதோ அதை எடுத்துக்கலாம்.
வாங்கி கொடுப்போங்க. ஏன்னு எது பிடிக்குதோ, கருப்பு சட்டை வேணுமா, பிஸ்கட் வேணுமாங்க, காரி வேணுமா, உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ அந்த மாடு எடுத்து தருவோங்க.
ம் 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 ம். நாம் இடைத்தரகர் தரகர் வாங்கி பண்ணி கொடுத்துருவோம்.
தரவு நீங்கள் தரவு நான் மாட்டு கேரண்டிங்க.
மாட்டு கேரண்டி. ம். தரகுனாலும் மாட்டு கேரண்டி கொடுக்குறீங்க.
தரவுக்கும் மாட்டு கேரண்டிங்க.
ஓகே ரைட்ண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.